அனைவருக்கும் வணக்கம். 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் செவ்வாய் சுக்கிரன் இணைவு ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. இது மிகப்பெரிய ஒரு அற்புதமான சேர்க்கைன்னு இதை சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்களில் ஒருவருக்கு வீரம், வலிமை, கோபம் போன்றவற்றை ஒரு காரணியாக கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவானும், அதே மாதிரி அழகு, இன்பம், ஆடம்பரம், செல்வம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானுடன் கும்ப ராசியில் இணைய உள்ளார்கள்ங்க. இதனால் ஒரு 3 முக்கியமான ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்துட்ருக்கு. அந்த முக்கியமான 3 ராசிகள் யார் அப்படின்னு இப்போ நம்ம பார்ப்போம். முதல் ராசி யாருன்னு பார்த்தோம்னா மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இணைவதால் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத இடத்துலேருந்து பண உதவிகள் கிடைக்கும். இவங்க கேட்ட இடத்துல எல்லாம் ஒரு லோனாக இருக்கட்டும், இல்லை அடுத்தவங்கள்ட்ட கேட்ட பணமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். நீண்ட காலமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த, நீங்கள் ரொம்ப காலமாக எதிர்பார்த்துட்டு இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்கும் அப்படின்னு காத்திருந்த விஷயமெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏதாவது வழக்குகள் வந்து நிலுவையில் இருந்துச்சுனாக்கா அந்த வழக்குகள் எல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு முடியும். அதுவும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். மேலும் நல்ல ஒரு பலன்களை பெறவும் பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தவும் நீங்கள் முக்கியமாக வணங்க வேண்டிய தெய்வம் மகர ராசிக்கு அதிபதி பார்த்திங்கன்னா சனி பகவான். அதனால் சனிக்கிழமையில் விரதம் இருக்கிறது மிகவும் சிறப்புங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, அப்புறம் வந்து விஷ்ணு வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இது எல்லாமே வந்து மிக மிக முக்கியம் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இவர்களை வணங்கி வரும் பொழுது உங்களுடைய அத்தனை வேலைகளும் சுலபமாக நடக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் ஸ்தலமான கஞ்சனூர் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களோட அத்தனை கோரிக்கைகளும் உடனே நிறைவேறும். வீட்டில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே போல் விஷ்ணு துர்க்கையை வணங்குவதும் நல்ல பலன்களை தரும். இந்த சனி பகவான் தண்டனை மற்றும் நீதியின் அதிபதிங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மகர ராசிக்காரர்கள் சனி பகவானை வழிபடுறது மிகவும் சிறப்பு. சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். சனி பகவானை நீங்கள் வழிபடுறது மூலமாக வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு பலன்களை பெறலாம். ரெண்டாவது ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிங்க. இந்த மிதுன ராசிக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையானது தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த நேரம். இந்த மிதுன ராசிக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையானது ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த சேர்க்கையாக கருதப்படுது. வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வு கிடைக்குங்க. சம்பள உயர்வு உண்டு. குடும்பங்களுடன் ஒற்றுமை போன்ற அற்புதமான சூழல் உருவாகும். காதல் வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கு மரியாதையும் செல்வாக்கும் கிடைக்கும். மேலும் முக்கியமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த மிதுன ராசிக்காரர்களோட அதிபதி புதன். அறிவு, கல்வி மற்றும் தகவல் தொடர்பு திறனை மேம்படுத்த சரஸ்வதி தேவி, ஸ்ரீமத் நாராயணன், விஷ்ணு பகவான் அல்லது கணபதி ஆகியோரை நம்ம வந்து வழிபட வேணும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் வழிபாடு செய்து வந்தால் வந்து ஒரு நல்ல பலன்களை பெறலாங்க. கேட்டது எல்லாம் உடனே நடக்கும். புதன்கிழமைகளில் வந்து விஷ்ணு சகஸ்கரநாமம் வந்து பாராயணம் செய்யணும். மற்றும் மகாலட்சுமி வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் நல்ல ஒரு பலன்களை தரும். கல்வி, புத்திசாலித்தனம் மற்றும் பேச்சுத்திறன் அதிகரிக்க சரஸ்வதி தேவி வழிபாடு மிக முக்கியமானது. ஸ்ரீமத் நாராயணன் வழிபாடு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, புதன் கிரகத்தின் தோஷங்கள் நீங்கி நினைவாற்றல் மற்றும் தொழிலில் வளர்ச்சி பெற நீங்கள் வந்து ஸ்ரீமத் நாராயணனை வழிபடுறது மிகவும் நல்லது. முருகப்பெருமானை வழிபடுறதுனால செவ்வாய் தோஷம்லாம் நீங்குங்க. புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடைகளை அணிவது இவங்களுக்கு மிகவும் நல்லது. அதே மாதிரி பசுவிற்கு வந்து அகத்திக்கீரை கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நன்மையாகவே நடக்கும். மூன்றாவது ராசி பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையானது இவர்களுக்கு அளவற்ற செல்வத்தை இந்த காலகட்டத்தில் கொடுக்க போகுதுங்க. உடல் மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்குங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருக்கலாங்க. மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டமான அதிகமான அதிர்ஷ்டத்தை பெற இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டிருப்பதால் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் திருச்செந்தூர் முருகன், நரசிம்மர், ஆஞ்சநேயர், துர்க்கையம்மன் ஆகியோரை வழிபடும் பொழுது இவங்களுக்கு அத்தனை தடைகளையும் நீங்கி வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதுனால சக்தி வாய்ந்த அந்த வேல் வழிபாடு உங்களுக்கு வந்து ஒரு தடைகளெல்லாம் நீக்கி நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் உங்களோட தொழிலில் ஒரு முன்னேற்றத்தையும் வருமான அதிகரிப்பையும் கொடுக்கும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுவது நல்ல ஒரு உங்களுக்கு வந்து சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும். நரசிம்மர் வழிபாடு மற்றும் வீரபத்திரர் வழிபாடு பார்த்திங்கனாக்கா தடைகளெல்லாம் உடை தெரிந்து வீரத்தை கொடுப்பார்களாம். அதே மாதிரி துர்க்கை வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கி மன பயத்தை நீக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சுபிக்ஷமான வாழ்க்கை கிடைக்கும். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து திருமகள் மகாலட்சுமி தேவியாரை வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது நிம்மதியான மற்றும் செல்வ செழிப்பான வாழ்க்கை கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.